சிபிஎஸ்சி ஸ்கூல்ல இதை வந்து இம்போஸ் பண்றாங்க. அதாவது 3 லாங்குவேஜஸ் இருக்கு, அங்க ஹிந்தியும் படிக்கிறாங்கன்னு. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல எவ்வளவு பள்ளிக்கூடம் இருக்குன்னா 40,000 பள்ளிக்கூடத்துக்கு மேல இருக்கு. சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கிறது எவ்வளவு இருக்கு? அது ஒரு 2000 2500. மற்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளாக இருக்கட்டும், அரசாங்க பள்ளிகளாக இருக்கட்டும், எல்லாத்துலயும் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் டெஃபினட்டாக நீங்க ரெண்டு எல்லா 12th வரைக்கும் 2 லாங்குவேஜஸ் தான். அதுல தமிழ் வந்து கட்டாயமாக 10ஆம் கிளாஸ் வரைக்கும் நிச்சயமாக படிச்சாகணும், பரீட்சை எழுதி ஆகணும், பாஸ் பண்ணி ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆனா இங்க வந்து நான் வந்து அவர் அந்த பிரதான் சொல்றாரு, தர்மேந்திர பிரதான் சொல்றாரு, நாங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை கொண்டு வந்து விட்டோம், அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், அதே போல இந்த பிஎம்சி அதை பத்தி நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகின்றார். இது பொருத்தமில்லாத ஒரு பேச்சு. அதுவும் இல்லாம அவர் என்ன சொல்றார், நான் இது வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு விரோதமானது, ஆகவே நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறார். அதாவது my way R ஹைவேங்கிற ஆட்டிடியூட் டேஞ்சரஸான ஒரு சுச்சுவேஷன்.
ம் ம் ம்
தமிழ்நாட்டுல இயல்பாகவே அந்த எல்லாருமே சாத்வீகமான பீப்புள் தான். ஆனால் மொழி என்று வரும்பொழுது அதன் மேல இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்டுகள் நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல இருக்கு.
ஓகே
அதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் அவர்கள் அந்த கட்சிக்காக, bjp கட்சிக்கு மிகப்பெரிய கேட்டினை விளைவித்து விட்டார் தர்மேந்திர பிரதான் என்றுதான் நான் நிச்சயமாக நம்புகின்றேன்.
okay okay sir.